சாதாரணமாக பேரிச்சம்பழம், நட்ஸ் அந்த மாதிரி பேக் பண்ணுறதா இருந்தால் காற்றை ஃபுல்லாக உறிஞ்சி எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி பேக்கெட்டுகள் இருக்கு. இது
நீங்க 11 கிலோக்கு மேலே எடுத்தீங்கன்னா 11 கிலோக்கு மேலே உங்களுக்கு அமௌண்ட்டை குறைச்சி அதுக்கேற்ற மாதிரி டேக்ஸையும் குறைச்சி நாங்கள் குறைவான விதத்தில்.
செய்து கொள்ளலாம். இதுல எடுத்து
ஓ.
இடியாப்பம் புளியிற
இடியாப்பம் புளியிற மெஷின் வந்து உங்களோட கம்பெனியால வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றீங்க. அதை வந்து காட்சிப்படுத்திருக்கிறாங்க. இப்போ நான் காய்க்கிறத விட அவங்ககிட்ட வந்து அந்த தகவலை தெரிஞ்சு விட ஆனால் உங்களோட கம்பெனியை பற்றி சொல்லுங்களேன்.
இது வந்து இடியாப்பம் புளியிற மெஷின். ஒரு மணித்தியானது 800 தொடக்கம் 900 வரைக்கும் புளியலாம். இது வந்து 18 வோல்ட் கரண்ட்ல வேலை செய்யும். ஒரு மாசமே ஒரு மாசம் பாவிச்சாலும் 500 600 தான் பில் வரும்.
500 100 தான் பில் வரும்.
18 வோல்ட் பெல் கொண்ட இதுதான் கரண்ட் தான்.
இது மாவை எப்படி அடிக்க பண்றது?
ஓ மா இதில் தான் இருக்கு.
இதுக்குள்ள ஃபிட் பண்ணி விடுங்க. கரடி
இது உங்கள்ட்ட
இதில் இறச்சி ஃபில் பண்ணி வைக்கிறது.
அடுப்பு ஜாமான் மற்ற அவிக்கிற சிஸ்டம்.
இதில் நாங்கள் விறகு பயன்படுத்தணுன்ற அவசியம் எதுவுமே இல்லை. உண்மையாக இதை பயன்படுத்தினோம்னு சொன்னால் எங்களுக்கு கரண்ட் பில் வந்து 500 ரூபா வருமானு சொல்ல கூட உண்மையா எங்களுக்கு லாபமானவங்களுக்கு தான். இந்த மெஷினை வாங்குறதா எவ்வளோ வரும்?
இது 1,80,000.
1,80,000. அப்போ
மாவை குழச்சி போட்டு இது கலட்டி காணுங்க, கலட்டி காணலாம்.
அப்படியே வந்து அப்படியே வந்து இங்கே வந்து காட்டுங்க.
இல்லையா?
பேச்சு வாழை குழங்க மாட்டா.
என்னடா இதை கலட்டி காட்ட சொன்னோம்.
இதுக்குள்ள மாவை வைக்கணும்.
ஏன்னா இதுக்குள்ள மா வைக்கிறோம்மா. இதுக்குள்ள மா வச்சுட்டு நாங்கள் இப்போ இடியப்பம் மேசி இந்த மற்ற நம்ம கையால் புளியிற சொன்னா வச்சுட்டு கையால் அமர்த்துவோம் நாங்கள். இப்போ அதே போல இதுக்குள்ள மாவு அடைச்சிட்டு இதுல ஃபிட் பண்ணி விட்டுட்டு இதை வச்சு அமர்த்த. இதுல எதுவும் பொருத்துவீங்களா?
இதுலையா? இது ஒன்றும் பொறுத்தது இல்லை.
இதுல ஒன்றுமே.
இது இப்படி வச்சா போதும்.
சுவிட்ச் ஆன் பண்ணா இதை பாட்டில்
இப்படி சுற்றி வரணும். இந்த தட்டு எடுத்தாச்சு
அது சுற்றி தட்டெடுத்துட்டு மாத்தினா
தட்டை ஒவ்வொரு தட்டை மாற்றி மாற்றி வைக்கிறது.
மாற்றி மாற்றி
இப்போ இது மேனுவல் மோட்ல இருக்குது.
ம்
அது மூட்டை மாற்றணும் மட்டும் இதை சும்மா எடுக்கணும்.
ம்
எடுத்தாச்சு. இப்போ மோட் பண்ணணும்.
ம் ஆ
இப்போ செமி ஆட்டோ. செமி ஆட்டோனா இப்படி கொண்டை ப்ரெஸ் பண்ணால் சுற்றி வந்து தேவையான கணக்கு நிற்கும்.
இப்போ
மறுபடியும் இன்னொன்று ப்ரெஸ் பண்ணால் வந்து நிற்கும்.
ஒரு தரத்துல எத்தனை தட்டுக்கு புளியலாம் இதுக்குள்ள மாவு வைக்கிறது?
இதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 35 மாதிரி 35
35.
வைக்கிற மாவு 35 இடியாப்பம் சொல்லலாம்.
இடியாப்பத்திரி இது. ஓ ஓ சரி.
பரவாயில்ல உண்மையா.
அப்புறம் ஃபுல் ஆட்டோ மோட் இருக்குது. பிளிங்க் ஆகி கொண்டு தான் ஃபுல் ஆட்டோ.
இதுக்கு பரண்டி இருக்கியா?
இப்படி தட்டை எடுத்துட்டு இப்படி வச்சா போதும்.
இது வாரண்டி இருக்குதா இதுக்கு?
1 இயரா?
இதுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது.
1 year warranty. Payment வந்து ஒன் ஷாட்ல பேமெண்ட் பண்ணணும்.
ஓ
இப்போ அந்த ஒன் ஷாட்ல பேமெண்ட் பண்ண இல்லாம சில பேர் இப்போ வந்து கிராமங்களில் இருப்பாங்க. அப்படியானவங்களுக்கு எதுவும் சலுகைகள் கொடுக்குறீங்களா?
அதுக்கு அவருக்கு எந்த சலுகையும் இல்லை.
ஏன்னா நான் இப்போ வீடியோ போடுற நேரம் சிலவரை பார்த்து எடுக்கிற ஐடியா இருந்துன்னு சொன்னா வந்து கண்டக்ட் பண்ணாங்கன்னு சொன்னா
அவங்களுக்கு பேங்க் மூலமா லோன் அப்படி எடுத்து இருக்கிறாங்க, வச்சு விற்கிறாங்க.
அதான் பேங்க்ல லோன்
அது நீ செட் பண்ணிட்டீங்களா?
இல்லை, அதை நாங்கள் செட் பண்ணல, அவங்க.
அவங்க தான் இதான் ஒன்று மேலே
1,85,000.
1,85,000. எவ்வளோ காலத்துக்கு இந்த பயன்பாடு என்ன மாதிரி, எவ்வளோ காலத்துக்கு பயன்படுத்தும்?
வந்து 5-6 வருஷத்துக்கு கூட கம்ப்ளைண்ட் எதுவுமே இல்லை.
உங்களுக்கு என்ன
கம்ப்ளைண்ட் இல்லை,
இல்லை இல்லை இல்லை,
பெட்டியா ஜி? பெட்டியா?
டைரக்ட் கரண்ட்ல வேலை கொண்டு இருக்கு.
மோட்டர் தான் இருக்குது. இந்த மெஷின்ல என்ன ரிப்பேர்னு வந்தால் எங்களுக்கு ப்ளூடூத் மூலமாக கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இதுல என்ன நடந்துக்கிறது எங்களுக்கு ப்ளூடூத்ல செய்யலாம்.
ம்
சின்ன ரிப்பேர் ஆகிருந்தா, பெரிய என்ன இருந்தால் நாங்கள் எங்கள் கம்பெனிக்கு கொரியர் பண்ணதுக்கு செஞ்சு அனுப்புவோம்.
சரி. இதுல பிரான்ச் வேற எங்கேயும் இருக்குதா? இதுல பிரான்ச் வேற எங்கேயும் இருக்குதான்னு கேட்குறேன். பிரான்ச்.
பிரான்ச்சா?
ஓ ஓ இப்போ இதுல உங்களோட கம்பெனி பிரான்ச்
கொழும்புல இருக்குது, ஐசாவில் இருக்குது, ருவன்வெல்ல இருக்குது.
இங்கே வெட்டிக்குள்ள இல்லை,
இங்க வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறோம்.
Cash on delivery.
ஐசா கொழும்புல, ருவன்வெல்ல.
ஒன்று ஒன்று இங்க கேகால கேகால.
ருவன்வெல்ல. தேவை தேவை.
இது இந்த ஆண்டு இருக்குது. இதுதானே ஆரம்பத்துல பயன்படுத்துறது. இதானே ஆரம்பத்துல பயன்படுத்தினது. உளுந்து மாவு அரைக்கிறது, உளுந்து அம்மியா.
இப்போ எலக்ட்ரிக்ல வந்து, அதே இப்போ எலக்ட்ரிக்ல வந்து கரண்ட் ஆப்ரேட் பண்ண.
ஓ இது இப்ப எவ்வளவு அண்ணா இது?
இது வந்து 38,000.
38,000 ரூபாய்க்கு எடுக்கிற மாவு அரைக்கிற மிஷின். உளுந்து, சாரி, அம்மி அம்மி. இந்த முடிய கிடப்பாங்க, ரெண்டு கிடக்கு அதிகமாக.
Sold is 500.
Holding. சரி அண்ணா சொல்லுங்க அண்ணா, அந்த உங்களோட கம்பெனில என்னென்ன ப்ராடக்ட் வச்சிருக்கு?
ரைட், ஓகே. சிபெக்ஸ் லங்கா சொல்றது மெயினாக வந்து பேக்கிங் சொல்யூஷன் தர கம்பெனி தான். பேக்கிங் சம்மந்தமான எல்லா இதுக்குமே எங்ககிட்ட மிஷின்ஸ் இருக்கு. சாதாரணமாக ஃபர்ஸ்ட் இந்த மிஷின்லேருந்து எடுத்துக்கிட்டா இது வந்து வெக்யூம் சீலர். சாதாரணமாக பேரிச்சம்பழம், நட்ஸ் அந்த மாதிரி பேக் பண்ணுறதா இருந்தால் காற்றை ஃபுல்லாக உறிஞ்சி எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி பேக்கெட்டுகள் இருக்கு. இது சாதாரணமாக 2,50,000த்துல இருந்து இது ஸ்டார்டிங் இருக்கு.
250. இப்போ பேரிச்சம்பழம் அப்படியான ஐட்டங்களை வந்து
பேரிச்சம்பழம் அந்த மாதிரி இம்போர்ட்ஸ் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் இந்த மிஷின் வந்து யூஸபிளாக இருக்கும்.
சரி.
காற்றை ஃபுல்லாக வெக்யூம் பண்ணிட்டு அது பேக் பண்ணிடும்.
இது வாரண்டி வந்து
வாரண்டி வந்து 1 இயர் தான். இதுல எந்த மிஷின் எடுத்தாலும் மேட் இன் இந்தியா தான். எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி இருக்கு.
எல்லாத்துக்கும் 1 இயர்.
ஆமா,
இதுல ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா சர்வீஸ் கம்பெனி செஞ்சு தரும்.
எல்லாமே எங்க கிட்ட தான். எங்களோட ஹெட் ஆஃபீஸ் வந்து பேலியகொட கெண்டி ரோட்ல இருக்கு. அங்க வந்து சர்வீஸ் எல்லாம் இருக்காங்க. டெக்னீஷியன் வந்து எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுப்பாங்க.
சரி, அந்த மற்றது சொல்லுங்க.
இது எல்லாமே ஹேண்ட் சீலர்ஸ் தான். இந்த மிஷின் எடுத்துக்கிட்டா ஸ்பெசிஃபிக்கா வந்து இது வந்து ஐஸ் பேக்கெட் தயாரிக்கிறதுக்கான மிஷின் வந்து 5 இன்ச் இருக்கும். இதுல கட்டிங் வரனால இந்த மாதிரி ஒரு அவுட்புட் ஒன்று எடுக்கலாம். கட் பண்ணியே சீல் பண்ற மாதிரி இந்த அவுட்புட் ஒன்று இருக்கு. இந்த மிஷின்ஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து 7,500 ரூபாயில இருந்து எடுக்கக்கூடியதா இருக்கு.
ஒவ்வொரு
ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு. இது 5 இன்ச் இருக்கு, இது 8, 10, 12 அந்த மாதிரி 24 வரைக்குமே சைசஸ் இருக்கு ஹேண்ட் சீலர்ஸ்ல.
இதுல வந்து நாங்க இப்போ சின்ன சிப்ஸ் பாக்கெட் அது இது ரோடு இருந்தாலும் அதெல்லாம்
எல்லாமே எல்லாமே ஜென்ரல் பர்பஸ் மெஷின்ஸ் தான் இருக்கு. எல்லாமே பேக் பண்ணலாம் எங்களுக்கு சாதாரணமா.
இதெல்லாம் அதுதானா?
ஆமா, இது வரைக்குமே இது வந்து 24 இன்ச் வரும், ஃபுல்லா வந்து பெருசு அது வரைக்கும் இருக்கு.
பெரிய அந்த மிஷின்
ஆமா. ஸோ இது வந்து மெயினா சொல்ல போனா இது எல்லாமே வந்து பேண்ட் சீலர்ஸ் தான். ஆனா ஒவ்வொரு கேட்டகரியான பேண்ட் சீலர்ஸ் இருக்கு. இப்போ உதாரணமா இதை எடுத்துக்கிட்ட சொல்ல போனா இதுல வந்து லிக்விட் பேக் பண்ணக்கூடிய வசதிகள் இருக்கு. ஏன்னா இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வருது. ஃபுல்லா பாடி வந்து லிக்விட் இப்படி வச்சு பேக் பண்ணக்கூடியதா இருக்கும். நம்மளுக்கு லிக்விட் இப்படி பேக் பண்ண முடியாதனால இப்படி பேக் பண்ணக்கூடியதா இருக்கும். இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து பேண்ட் சீலர்ஸ் தான்.
ஆ ஆ
நார்மலா இந்த பக்கம் போட்டீங்களா இருந்தா இந்த பக்கம் வரக்கூடியதா இருக்கும். இந்த மாதிரி ஒரு அவுட்புட் எடுக்கக்கூடியதா இருக்கும். இது இந்த அளவு தடிமனான அந்த பெல்ட்.
சரி, நம்ம நல்ல நீட்டாக பேக் பண்ண.
ஆமா, இதுக்கு தான் பேண்டுன்னு சொல்றது. அந்த பேண்டோட அளவுக்கு 1 சென்டிமீட்டருக்கு மேல இந்த தடிமன் இருக்கும் சாதாரண.
இதெல்லாம் ப்ரைஸ் வந்து
இதெல்லாம் சாதாரணமா ஸ்டார்டிங் 1,40,000த்துல இருந்து இருக்கு. 1,40,000. இது வந்து முக்கியமா ஸ்பெசிஃபிக்கா பேக்கரி பிசினஸ் பண்றவங்களுக்கு உபயோகிக்கக்கூடியதா இருக்கும். இங்க வந்து நைட்ரஜன் கேஸ் ஃபில்லர்ஸ் இந்த மாதிரி பொருத்தி இருக்கனால சாதாரணமா நம்ம பன் எதுவும் பேக் பண்ற நேரம் உள்ளுக்கு அந்த நைட்ரஜன் கேஸ் அடைச்சே ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி வந்துடும்.
அப்போ அந்த உள்ளுக்குள்ள உள்ள நிரப்பப்பட்டு அப்படியே இருக்கப்ப பழுதாகாம கொஞ்சம்
ஸோ காத்து வந்து உள்ளுக்கு இந்த மாதிரி நிற்கக்கூடியதா இருக்கும். அப்படியே நிற்க பழுதாகாம இருக்கும். சாதாரணமா ஒரு 5 நாள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பன் வந்து 45 நாள் வரைக்கும் இதுல நைட்ரஜன் கேஸ் ஃபில் பண்ணா வச்சிருக்கலாம்.
ஃபில் பண்ணால் இதில் ப்ரைஸும்
ஆமா. ஸோ இது வந்து 1,86,000த்துல இருந்து இருக்கு இந்த மிஷின் வந்து.
அதே வாரண்டி தான்.
அதே வாரண்டி தான். எல்லா மிஷினுக்குமே 1 இயர் வாரண்டியோட வருது. ஸோ இதுவும் சாதாரணமான நார்மல் பேண்ட் சீலர் தான். அது போலவே இதுவும் நார்மல் பேண்ட் சீலர்.
அதுவும் வந்து ஒரு மாதிரி நான் பேக்கரி ஐட்டம்ஸை வந்து பேக் பண்ணலாம்.
ஆமா ஆமா, மெயினாக பேக்கரி ஐட்டம்ஸ் இல்லாட்டி காற்று அடிச்சு பேக் பண்ற மாதிரி எந்த ஐட்டம்னாலும் அதுக்கு சூட்டபிளாக இருக்கும். ஸோ இது வந்து நார்மலாக வந்து லிக்விட் ஃபில்லர் தான். அதாவது நம்ம ஜூஸ் ஒரு இடத்துல இருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கப்புகளுக்கு அடைக்கிறதா இருந்தால் ஒரு இடத்துல இருந்து அந்த ஜூஸை வந்து சரியான அளவுல வந்து மேனுவலாக இது பண்ணக்கூடியதாக இருக்கு. ஃபுட் சீலர்ஸ் இருக்கு. இதில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அந்த காலில் மிதிச்சு இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
அதே
இந்த மாதிரி கண்ட்ரோலர் இருக்கு. இந்த கண்ட்ரோலர்ல ப்ரெஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான அளவு ஒரு கப்பில் போட்டுட்டு இது பண்ணக்கூடியதாக இருக்கும்.
ம்
ஸோ இதோட எடிஷனே தான் இதுவும்.
இது
அதாவது ஒரு யோகட் கப், ஜூஸ் கப்போட மேலே ஃபொயில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணக்கூடிய மிஷின் தான் இது.
இதில் ஒன்று ஒன்றா தான் செய்யலாம் அப்படியா?
ஆமா ஆமா, ஒன்று ஒன்றா நம்ம மெனுவல். அப்போ சின்ன அந்த மாதிரி ஜூஸ் கப்பெல்லாம் அடிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு மிஷின்ல ஈஸியாக இப்படி பண்ணக்கூடியதா இருக்கும்.
அது வந்து எல்லாம் கரண்ட்ல வேலை இது.
எல்லாமே கரண்ட்ல வேலை செய்யறது தான். நம்ம ஃபொயில மேலே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். யோகட் கப்புகள் க்ளோஸ் பண்ணக்கூடியது.
இப்போ ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்படி ஒர்க் பண்ண மாதிரி இல்லை தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணி கொண்டு
இல்ல தொடர்ச்சியா இதுல எந்த மிஷின் எடுத்துட்டாலும் நம்ம 24/7 வந்து ஒர்க் பண்ணக்கூடியதா இருக்கும். ஆமா, எல்லாமே ஹார்ட் யூஸ் மிஷின்ஸ் தான். இது மேட் இன் இந்தியானால நமக்கு நல்ல ஹார்ட் யூஸ் பண்ணக்கூடியதா இருக்கும்.
இதில் இப்போ உங்களோட பிரான்ச்சுகள் வந்து எங்கெங்க இருக்குதுண்ணா?
பிரான்ச் வந்து நாங்கள் மெயினாக வந்து டீலர்ஷிப் பிஸ்னஸ் தான் பண்றோம். பிரான்ச் வந்து பேலியகொட ஹெட் ஆஃபீஸ் தான் இருக்கு. அங்கே தான் இருக்கு. அங்கே தான் பேலியகொட கேண்டி ரோட்ல.
இல்லாட்டி கூட இருக்கா? இப்போ இங்கேருந்து இது எடுக்கிறேன்னு சொன்ன அந்த மெஷின் எடுக்கிறேன்னு
நமக்கு மெஷின் தேவைகள் இருந்தால் எல்லாமே டெலிவரி பண்ணக்கூடியதா இருக்கும். அவங்களுக்கு டெலிவரி பண்ணக்கூடியதா இருக்கும்.
டெலிவரி சார்ஜ்.
அவங்களுக்கு நம்ம கார்டு மூலியமா தகவல் சொல்லிட்டு கொட்டேஷன் அனுப்பிட்டு செய்யக்கூடியதா இருக்கும். இது வந்து பேக் க்ளோசர் மிஷின். சாதாரணமாக இந்த மாதிரி ஒரு அவுட்புட் அரிசி பேக்குகள் தைக்கிறதுக்கு யூஸ் பண்ற மிஷின் தான் இது. இது டேட் கோடிங் மிஷின். சாதாரணமாக வாட்டர் ப்ரூஃபோட வர டேட் கோடிங் மிஷின். நம்ம எக்ஸ்பைரி டேட், பெட்ஸ் நம்பர் அது எல்லாமே இதில் போட்டுக்கலாம். ஸோ மேனுவலாக நம்ம அடிக்கக்கூடியதாக இருக்கும்.
சரி, ஓகே, அவ்வளவுதானே அண்ணா?
ஆமாம், அவ்வளோதான் ப்ராடக்ட்ஸ் எல்லாம்.
சரி, ஓகே, சரி அண்ணா, அப்படியே வச்சு சொல்லுவோம். சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நிறைய மிஷினர்ஸ் வந்து அண்ணா காட்டியிருந்தவர் வந்து எல்லாம் வந்து பெக் பண்ணுறது தான். நம்ம நிறைய மிஷினரி இருக்குது வந்து வாங்குறனால வாங்கலாம். நீங்கள் உங்களோட கண்டாக்ட் நம்பரையும் வந்து நாங்கள் டிஸ்பிளேல போட்டு விடுறோம். தேவையானவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கொள்ளலாம். உண்மையாக இந்த வந்து எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் உங்களோட கண்டாக்ட் நம்பர் என்ன தந்தீங்கன்னா ஒரு ஹெல்ப் இருக்கு. ஓகே, அவங்களோட விசிட்டிங் கார்டு தந்திருக்கிறாங்க, பார்க்கலாம். இதை கிட்ட காட்டுங்க. அவங்களோட கம்பெனி நேம் இருக்குது. அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் தந்திருக்கிறாங்க. நான் இதை டிஸ்பிளேல போட்டு விடுறேன். அப்படியே நீங்கள் உங்களோட உணவுப் பொருட்களை வந்து பேக்கெட் பண்ணி வெளியில் விற்பனை செய்யறதுக்காக பயன்படுத்துகிறா இருந்தால் உங்களோட கம்பெனியை கண்டக்ட் பண்ணுற நேரம் தரமான மிஷினை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருந்தவங்க. அதே போல் அவங்க இன்னொரு ப்ரோச்சர் தந்திருக்கிறாங்க. அவங்களோட எல்லாம் இது
எல்லா ஐட்டம்ஸுமே இதில் இருக்குது எங்கிட்ட. அதாவது இது தவிர எங்ககிட்ட வந்து நிறைய மெஷின் ஐட்டம், இண்டஸ்ட்ரியல் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே கேட்லாக்ல வந்து போட்டிருக்கோம். அதாவது இது வந்து எல்லாமே நார்மல் மிஷின்ஸ் தான், ரெடிமேட்டாக இருக்கிறது தான். இண்டஸ்ட்ரியல் மிஷின்ஸ் எல்லாமே நாங்கள் தேவை இருந்தால் 45 நாளில் இந்தியாவிலேருந்து டெலிவரி பண்ணி கொடுப்போம், உங்களோட ரிக்வஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி.
அடுத்து இதில் வந்து அவங்களோட கம்பெனியில் இருக்கிற மெஷினர்ஸை வந்து காட்டியிருக்கிறாங்க. இதில் பார்க்கலாம். இதை வந்து நாங்கள் உண்மையாக வந்து இங்கே வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் மெஷின் தான் இருக்குது. அதே போல் நமக்கு என்ன தேவை இருக்குதோ அதை வந்து அவங்கள்ட்ட சொன்ன மட்டும் சொன்னால் அவங்க வந்து இந்தியாவில இருந்து இறக்குமதி செய்து தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த மெஷின் வந்து இடத்துல இல்லை. எங்களுக்கு வந்து சின்ன சின்ன மெஷின் தான் காட்டிக்கிறாங்க. நார்மலாக வந்து சின்ன இதாக இருக்குது. அப்புறம் அவங்கள்ட்ட பெரிய பெரிய ஹெவி மெஷின் எல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் பிளாஸ்டிக் பாட்டில்கள் அடைக்கிறதுக்கு, பெரிய தேங்காய் பாட்டில், அதே போல் ஆயில் பாட்டில்கள் அடைக்கிறதுக்கு இந்த மெஷின் பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து தண்டுக்கிறாங்க. இந்த மெஷின் இடத்துல எங்களுக்கு இல்லை. ஆனால் நாங்கள் பார்த்துருக்க இவங்களோட வந்து அடையக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்ற நாங்கள் இந்த இடத்துல தெரிஞ்சு
எங்களோட வந்து கம்பெனி வந்து Eastern Pest Control and Cleaning Service Private Limited. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து ஈஸ்டர்னோட இது இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்களை வந்து ஃபுல்லி வந்து கவர்மெண்ட் லைசன்ஸ் உள்ள கம்பெனி. உங்களோட வீட்டில் பெஸ்ட்டுகளோட பிரச்சனை, அதாவது பூச்சிகளோட பிரச்சனைகள் எதுவும் இருந்தாலும் நாங்கள் எங்களுக்கு தொடர்பு கொண்டு நாங்கள் வந்து அதுக்கான தீர்மானம் செய்து கொடுப்போம். அடுத்தது வந்து கரையான்ற தாக்கம் வந்து ஸ்ரீலங்காவில் உதாரணத்துக்கு 100க்கு 95 கரையான் எஃபெக்ட் உள்ள பில்டிங்கு தான். அப்போ நம்ம அந்த கரையான் வந்து நம்மளோட உடைமைகளை கூடுதலாக சேதப்படுத்துகிறது. பல லட்சக்கணக்கான ரூபாயில வந்து கரையான் வந்து அரிச்சு கொண்டு சேதப்படுது. அதுக்கான ஒரு தீர்வாக நாங்கள் வந்து பழைய பில்டிங்களுக்கு வந்து இருக்கிற பில்டிங்களுக்கு வந்து 5 வருஷ உத்தரவாதத்துடன் நேர்மையான சிகிச்சையை நாங்கள் செய்து வருவோம். கரையான் கட்டுப்படுத்துவோம். மற்றும் புதிய பில்டிங்களுக்கு வந்து 10 இயர்ஸ் வாரண்டி, அதாவது வந்து 10 இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு வந்து அதுக்கான கரையான் சிகிச்சை தடுப்பு ஆணை வந்து செஞ்சு தருவோம்.
சரி,
எங்களை தொடர்பு கொண்ட வேண்டிய தொலைபேசி இலக்கம் வந்து 76 89 85 642. ஆஃபீஸ் வந்து ரிங்கோ ரோட், புறப்பட்டாங்க.
Cargo service, India to Sri Lanka cargo service. இந்தியாவில இருந்து இலங்கைக்கான பொதிகள் அனுப்புறது.
இந்தியாவில் மட்டுமில்ல, இந்திய இலங்கையிலேருந்து எல்லா நாட்டுக்கும் நாங்கள் அனுப்புவோம். இந்தியாவிலேருந்து சாமான்கள் எடுத்து எடுத்து தருவோம் நாங்கள்.
அனுப்பித்தரா? அப்ப நீங்க மற்ற நாட்டுல இருந்து எடுக்கலாமா?
மற்ற நாட்டில் இருக்குல்ல, இந்தியாவில் மட்டும் தான் எங்கள் பிரான்ச். இந்தியாவில் எங்கள் பிரான்ச் சென்னையில் இருக்கு. சென்னையிலேருந்து நீங்கள் என்ன சாமான் வேணும், சாப்பாடு சாமான்களை தவிர எந்த சாமான்களையும் நீங்கள் இறக்குமதி செய்யலாம். நீங்கள் எங்கள் பிரான்ச்சில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இந்த பிரான்ச்சில் அதுக்கேற்ற மாதிரி டேக்ஸோட சேர்த்து அதுக்கேற்ற மாதிரி குறைச்சி நீங்கள் இங்கேயே பே பண்ணி எடுக்கலாம். அங்கே ஒரு பேமெண்ட் பண்ண தேவை. நீங்கள் ஓ, ட்ரெஸ் எடுக்கலாம் நீங்கள்.
இப்போ ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுக்கலாமா? ட்ரெஸ் எடுக்கலாம்.
ஓ,
இந்தியாவில இருந்து என்ன தேவைண்டாலும் நாங்க இறக்குமதி செய்து கொள்ளலாம்.
எடுக்கலாம். நீங்கள் 11 கிலோக்கு மேலே எடுத்தீங்கன்னா 11 கிலோக்கு மேலே உங்களுக்கு அமௌண்ட்டை குறைச்சி அதுக்கேற்ற மாதிரி டேக்ஸையும் குறைச்சி நாங்கள் குறைவான விதத்தில் கொடுத்துருவோம்.
இதுல எடுத்து ஒரு கிலோ எடுக்கிறேன்னு சொன்னா
ஓ, ஒரு கிலோ எடுக்கிறேன்னு சொன்னால் கூட அமௌண்ட் வரும். அது கூட அமௌண்ட் அடுத்த ஒரு கிலோவுக்கு குறைவான அமௌண்ட் வரும்.
சரி. இப்போ கிலோ கூட கூட பேமெண்ட் வந்து குறைஞ்சு போகும்.
ஓ,
இப்போ ஒரு கிலோ அனுப்புறேன்னா எவ்வளவு?
ஒரு கிலோ அனுப்புறேன்டா இந்தியாவுக்கு ஒரு கிலோ அனுப்புறேன்டா இந்த ப்ரைஸ் லிஸ்ட். 11 கிலோக்கு மேலேண்டா இந்த ப்ரைஸ் லிஸ்ட்ல இருக்கு. சரியா?
இது ஒவ்வொரு நாட்டுக்கும்
ஒவ்வொரு நாடு 10 கிலோக்கு மேலே இந்த ப்ரைஸ் லிஸ்ட்.
இந்த இருக்கு நாடுகளுக்கான பிரைஸ் லிஸ்ட்.
ஓ, இந்தியாவுக்கு ஒரு கிலோ அனுப்புறேன்டா 5800 ரூபா வரும்.
ஒரு கிலோ. இப்போ அது கூட, அது கூட
அடுத்த ஒவ்வொரு கிலோ அனுப்புறேன்டா 3200 ரூபா வரும். ஒரு 11 10 கிலோக்கு மேலே அனுப்புறேன்டா நான் 1490 ரூபா வரும்.
கிலோவுக்கு 1490 ரூபா எடுப்பீங்க,
490 ரூபா. ஒரு மேக்சிமம் 25 கிலோ மட்டும் தான் அனுப்ப முடியும் ஒரு வட்டியில.
அனுப்பலாம். இதே இது அங்கே இறக்கி வர பொருள்னு சொன்னா
அங்கேருந்து இறக்கி வர பண்ணா இதே மாதிரி தான் நடக்கும்.
இதே விலையில தான் வருமா? இறக்குறது
இதே வேலையில கொஞ்சம் டேக்ஸோட சேர்த்து கூட வரும்.
கூட வரும்.
எங்களுடைய கம்பெனி வந்துட்டு கிரீன் can private limited, கொத்தியாவில் கண்ணக்குடா. எங்கிட்ட வந்துட்டு சொந்த ப்ராடக்ட்னு சொல்லி சொன்னால் இந்த ஷாப்பிங் பேக் ஐட்டம்ஸ், அதே போல் இந்த ஃபுட் கிரேட் பொலித்தீன் உணவுக்கு வந்தது, அதே போல் பாட்டா ஐட்டம்ஸ்.
காட்டு பாட்டா. இதை நீங்க செய்யறீங்க.
ஓ, இது நாங்கள் எங்கள் ஃபேக்ட்ரியிலேருந்து அடித்து சேல்ஸ் பண்ணுறோம்.
இந்த ஃபேக்டரி எங்க இருக்கு?
ஃபேக்ட்ரி தான் வந்துட்டு வெட்டிக்குள்ள கண்ணக்குடா கொத்தியாவில் இல்லை.
கண்ணங்குடாவில் இருக்குது. அப்ப நேரடியா வந்தாலும் இந்த திங்ஸை வந்து வாங்கி கொள்ளலாம்.
இப்போ நீங்கள் அதாவது நாங்கள் சேல்ஸை அவுட்லெட் பண்ணுறோம்.
இதை நீங்க
ஃபேக்ட்ரியிலேருந்து நாங்கள் எடுத்து அவுட்லெட் பண்ணுறோம்.
எடுத்து நீங்க வேற இடத்துல கடைகளுக்கு சொப்புகளுக்கு போட்டு கொண்டு அப்ப நான் நேரடியா வந்தாலும் அங்க பார்க்கலாமா?
கடையில் கொடுக்குறோம். ஓ, எடுக்கலாம்.
ஓகே. இவங்களோட கம்பெனி வந்து Batticaloa district
Green can private limited.
green pen private limited சொல்லி இவங்க வந்து இவங்களோட சொந்த ப்ராடக்டா வந்து ஷாப்பிங் பேக் ஐட்டம் மற்ற இது என்ன பொலித்தீன் சொல்றீங்க?
Food grade polythene.
இது என்னது பாவிக்கிறது?
இது வந்துட்டு அந்த மிக்சர் ஐட்டம்ஸ், பான் ஐட்டம்ஸ், அந்த அடுத்து அந்த தண்ணி பாட்டில் சுற்றுறது.
உணவுப் பொருட்களை பேக்கெட் பண்றதுக்கு, சாப்பாடுகளை பேக்கெட் பண்றதுக்காக வேண்டி பயன்படுத்த பொலித்தீன் இந்த இதில் வந்து அவங்க உற்பத்தி செய்யற கம்பெனியாக.